பரபரப்பான இந்த சூழ்நிலை வாகனங்களை பயன்படுத்தாத மக்களே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ எல்லார் வீட்லேயும் எது இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக ஒரு சின்ன பைக்காச்சும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எரிபொருள் பயன்படுத்தி ஆகணும். அதுக்கு முக்கியமாக பார்க்கப்படுறது டீசல், பெட்ரோல். இந்த ரெண்டு வந்து கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்துகிறோம். நம்ம போடுற மெத்தடு கரெக்டான மெத்தடா? சரி, பெட்ரோல் பங்க்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சில பேர் வந்து ரவுண்டாக 100 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய், 400 ரூபாய், 500 ரூபாய் அப்படின்னு போடுவாங்க. கார்கள்னு சொன்னால் 500, 1000, 2000 அப்படின்ற மாதிரி போடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 110, 120 இது மாதிரியும் காசை கொஞ்சம் 100லேருந்து கொஞ்சம் ரவுண்ட் டைப்லேருந்து கொஞ்சம் மாற்றியும் போடுவாங்க. இப்படி வெவ்வேறு டைப்பில் போடுறோம். ஸோ எந்த விதத்தில் பெட்ரோல் போட்டால் நமக்கு சரியான பெட்ரோல் கிடைக்கும் அப்படின்றது தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எந்த விதத்தில் பெட்ரோல் போட்டால் நம்ம வண்டிக்கு சரியான பெட்ரோலும் நமக்கு கொடுத்த காசுக்கு சரியான பெட்ரோலும் கிடைக்கும், டீசலும் கிடைக்கும் அப்படின்ற பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நாம் சரியான பெட்ரோலை தான் சரியான டீசலை தான் அந்த அளவை தான் போட்டிருக்கோமா இல்லையான்னு செக் பண்ணிடுவோம். நாம் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல் வந்து சரியான அளவில் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கியூரா அப்படின்ற ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆன்லைன் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். ஸோ அந்த கேள்விக்கு சரியான பதில் வந்து கண்டிப்பாக அதில் கிடைக்கும். அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்காக சரியான பதிலை ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் சொன்ன விஷயம் தான் வந்து மிக சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. பெட்ரோல் பங்க்ல வந்து ஒரு செட்டிங் இருக்கும். அந்த செட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 100, 200, 300ன்னு சொன்னால் நீங்கள் சொல்லும்போது அதுக்கு ஒரு ஐடென்டிஃபை அந்த நம்பரை ப்ரெஸ் பண்ணாங்கன்னா 100 ரூபா வந்துடும். ஸோ 100ன்னு அவங்க போட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி ஒரு ஷார்ட் குறியீட்டு எண் வந்து அந்த பெட்ரோல் பங்க்ல இருக்கும். ஸோ 100, 200, 300னா 100னா ஒரு முறை ப்ரெஸ் பண்ணுவாங்க, 200னா 2 முறை ப்ரெஸ் பண்ணுவாங்க, 300னா 3 முறை ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி விஷயம் இருக்கும். அது வண்டிக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ப்ரெஸ் பண்ணாங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த விஷயம் தான் வந்து பெட்ரோல் பங்க்கில் காமனாக நடக்குது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறோம், 110, 120, 130 அப்படி சொச்சமாக போட்டோமா எந்த காசோ 220, 230 அதுமாதிரி சொச்சமாக போட்டால் நமக்கு சரியான பெட்ரோலும் சரியான அளவு கிடைச்சிரும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேள்வி சரியான முறையில் அமையணும் அப்படின்றத யார் வந்து கரெக்டாக இதை தெளிவாக விரிவுபடுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வே துறையின் முன்னாள் தலைமை பொறியாளர் அனிமேஷ் குமார் சின்ஹா. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நாம சரியான அளவில் பெட்ரோலை பெற்றுக்கணும். அதாவது பெட்ரோல் வந்து அதில் எதுவும் குறைய இருக்கக்கூடாது. நம்ம கொடுக்குற காசுக்கு சரியான பெட்ரோல் வரணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு லிட்டர் கணக்கில் பெட்ரோல் போடுவாங்க இல்லைங்களா? ஸோ சரியான அளவில் நமக்கு பெட்ரோல் கிடைக்கணும்னா நாம் லிட்டர் கணக்கில் தான் பெட்ரோல் வாங்கணுமா. ஸோ 1 லிட்டர், 2 லிட்டர், 3 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெட்ரோல் போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் வந்து ஒரு 150 ரூபா 65 காசு, ஒரு 110 ரூபா 15 காசு அப்படி இருந்தால் நம்ம காசு கொடுக்க முடியாது இல்லைங்களா? ஸோ இதுக்கு தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ணும்போது அதோட யூபிஐ நம்ம ஸ்கேன் பண்ணி சரியான அளவு ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா 15 காசுன்னா நம்ம 100 ரூபா 15 காசு கரெக்டாக நம்ம வந்து செலுத்திடலாம். ஸோ இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற சொச்சமான காசு கூட அங்கே யூசேஜ் ஆகிடும். இன்னொரு விஷயம், மெயினான விஷயம், சரியான அளவில் பெட்ரோல் நமக்கு கிடைக்கும். ஸோ சரியான அளவில் பெட்ரோல் கிடைக்கணும்னா இவர் சார் சொன்ன மாதிரி அந்த அளவை நாம் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான், 1 லிட்டராக இருந்தாலும் சரி, அது 10 லிட்டராக இருந்தாலும் சரி, பெரிய வாகனமாக இருந்தாலும் சரி, லிட்டர் கணக்கில் நாம் பெட்ரோலை வாங்கினா நமக்கு அதில் எல்லா பெனிஃபிட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் நடக்கக்கூடிய சின்ன சின்ன தப்புகள் பெட்ரோல் பங்க்கில் நடக்குதுன்னு நினைக்கிறீங்கல்ல, இந்த விஷயம் வந்து அங்கே நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சரியான லிட்டர் கணக்கில் போடுறதுனால சப்போஸ் திடீர்னு நீங்கள் அதை ஒரு வாட்டர் கேன்லேயே நீங்கள் வந்து குடிச்சு பார்த்துடலாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு சரியான விதத்தில் பெட்ரோல் போட்டிருக்கா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்திக்க முடியும், கண்கூடாகவும் பார்க்க முடியும். ஸோ இந்த பதிவு மூலிமா கண்டிப்பாக வந்து பெட்ரோல் பங்க்கில் நாம் எப்படிலாம் பெட்ரோல் போட்டுக்கலாம், நம்ம பைக்குக்கோ காருக்கோ இல்லை டீசல் வண்டிக்கோ லாரிக்கோ எந்த விஷயமா இருந்தாலும் பெட்ரோல் பங்க்கில் நீங்கள் லிட்டர் கணக்கில் போடுறது தான் சிறந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் தலைமை பொறியாளர் சின்ஹா வந்து இதை வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ ஆராய்ச்சியாளர் இதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம 110 120 சில்லற விஷயத்துல பெட்ரோல் போடுவோம் சொல்றீங்களா, அது மாதிரியான விஷயத்துக்கு எந்த அடிப்படை சான்றுகளும் கிடையாது. ஆனால் நாம லிட்டர் கணக்கில் பெட்ரோல் போட்டால் நமக்கு சேஃப்டி அப்படின்ற விஷயம் தான் இந்த பதிவு மூலிமா தெளிவாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை கண்டிப்பாக பெட்ரோல் பயன்படுத்தாதவங்க, டீசல் பயன்படுத்தாதவங்க ஆளே இருக்க முடியாது. ஸோ எல்லாருமே வந்து பெட்ரோல் பங்க்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் பெட்ரோல் பங்கு நாம எல்லாம் போயிடுவோம். ஸோ இந்த பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறேங்க. அவங்களும் பெட்ரோல் பங்க்கில் போனால் எப்படி பெட்ரோல் வாங்கணுன்ற விஷயத்த தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.